மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
அப்பப்பா என்ன வெயில் கொடுத்து, இன்னும் வீட்டுல ஒருத்தரும் வரலையா? பூட்டினது பூட்ட மாதிரி இருக்குது, போட்டது போட்டபடியே இருக்கு. இது வீடுன்னு நினைச்சிட்டாங்களா இல்ல வேற எதுவும் நினைச்சுக்கிட்டாங்களானே தெரியலையே. அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போறேன்னு அங்க போயிட்டாங்க. இதுங்க ரெண்டு எங்கிட்டு போனுச்சுங்கன்னே தெரியல. வீடுன்னு நினைச்சதுங்களா இல்ல வேற ஏதாவது நினைச்சுக்கிச்சுங்களா? இஷ்டத்துக்கு அவங்க பாட்டுக்கு போறாங்க வாராங்க. இந்த வீட்டுல ஒரு மனுஷன் சம்பாரிச்சு போடுறான், அதுல தானே நம்ம திங்கிறோம் அப்படின்ற எண்ணம் கூட இல்லாம அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போயிடுறாங்க. நான் சாப்பிட்டேன், நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்றது கூட எவனுக்கும் அக்கறை இல்லை. இதுங்களுக்கெல்லாம் சம்பாரிச்சுட்டு வந்து போட்டு எதுக்கு இல்ல எதுக்குன்னு கேக்குறேன். போனோம்னா வந்தோன்னு இல்லாம போன இடத்துலயே போய் உக்காந்துக்கிறதா? ஐயோ, நேத்து நைட்டும் சாப்பாடு இல்ல, இன்னைக்கு காலையில வந்து சாப்பிடலான்னு பார்த்தா இப்பயும் சாப்பாடு இல்ல. இதுங்களெல்லாம் நம்பிக்கிட்டு வீட்டுல இருந்தா ரொம்ப பெரிய தப்பு. சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்டா சாமி, இல்லைன்னா இதுங்க என்னை பட்னி போட்டே ஒரு வழி ஆக்கிடுவாங்க போலயே. முதல்ல இந்த அம்மாவுக்கும் இந்த உமாவுக்கும் போனை போட்டு 4 போடு போடணும். அப்பதான் அடங்கி உடங்கி வீட்டோட இருக்குங்க. இல்லைன்னா இப்படிதான் ஊர் சுத்திக்கிட்டு தெரியுங்க. இதுங்க அடக்க முடிய மாட்டேங்குது. போன் போய்கிட்டே இருக்கு, போனையும் எடுக்க மாட்டேங்குதுங்க. எங்கிட்டு போய் என்னத்தை பண்ணிக்கிட்டு அடி உத வாங்கிட்டு இருக்குங்கன்னே.
ஏ டோபா மண்டை, உனக்கு நேரம் சரியில்லை. நீ கீது வாயை விட்டு அப்புறம் டோப்பா கழறு பார்த்துக்க உனக்கு.
போனா போதுன்னு பார்த்தா இவ அடங்க மாட்டா போல இருக்கே.
அம்மா படுபாவி படுபாவி, ஏன்டா என் பிள்ளைய அடிச்ச? என் கண்ணு முன்னாடி என் பிள்ளைய அடிக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு தைரியம்?
ஏய் பஞ்சு மிட்டாய் மண்டை, வாயை மூடிட்டு இருக்கணும். இது ஒண்ணும் உன் வீடு கிடையாது, இது என் ஊரு. என்னமோ வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ஓவரா ஆடுறீங்க. என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன். எனக்கு என்ன உங்களை மாதிரிலாம் ஆட தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா? சரி போனா போது, வயசுல மூத்தவங்க பொண்ணுங்களா போச்சு, நம்ம மரியாதை கொடுத்து பொறுமையா இருந்தோம்னா என்னமோ ஓவரா திமிரு தெனாவட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்ன இங்க வந்து எங்களை அசிங்கப்படுத்தலான்னு பாக்குறீங்களா? இந்த மானம் சூடு சொரணை இதெல்லாம் எங்களுக்கு வந்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. வேணும்னு வந்து வம்பளுத்துக்கிட்டு ஆடுறியா? அதான் வேணாம்னு சொல்லி உன் பிள்ளை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டால அப்படியே போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு இங்க வந்து ஆடிட்டு இருக்க என்ன?
டேய், இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்படா. எங்க சாபம் உன்னை சும்மா விடாது பாத்துக்க. ஆமா, சாபம் விடுற மூஞ்சா பாரு, நல்லவங்க சாபமே பலிக்க மாட்டேங்குது, இது சாபம் தான் பலிக்க போதா? அப்ப அந்த சைடு என்ன டோப்பா மண்டை, கொம்பு முளைச்சிருச்சா? உன் தம்பிக்கு கோவம் வந்துருச்சுன்னு. ஆமா, எனக்கு அப்படியே கொம்பு முளைச்சிருச்சு. அந்த கொம்புல அப்படியே ஒரு முட்டி தூக்கி வீசிடுவேன் பாத்துக்க. ஓவர ஆடாம போய் வேலை வெட்டிய பாரு. புள்ளைய வாழ வைக்க வழி இல்லாம வந்து சண்டைய போட்டு நாரடிக்க பாக்குறிய. என் தம்பிக்கு பிரச்சனை இல்ல, அதுக்கு பொண்ணு பார்த்தாச்சு. இனி உன் புள்ள வாழ்க்கை தான் எந்த லட்சணத்துல ஆக போகுதுன்னு பாரு. ஏய் ஏய், நீங்கெல்லாம் அனுபவிப்பீங்கடி, அனுபவிப்ப. ஏ மொட்டை, உன் பிள்ளைங்க ரெண்டு பத்தி ஏத்தி விட்டு என் பிள்ளைய என்னைய அசிங்கப்படுத்துறியா? என் பிள்ளையவே அடிக்க வைக்கிறியா?
ஆமா, உன் பிள்ளைய நான் அடிக்க வைக்கிறேன். எனக்கு வேற வேலை பொழப்புல பாரு. என் பிள்ளைங்களுக்கு ஒண்ணும் நான் அப்படி ஒண்ணும் சொல்லி கொடுக்கல. என் பையன் இன்ன வரைக்கும் பொறுமையா இருந்தா தான் நாங்க சொன்னதுக்காக. ஆனா உன் பிள்ளை அப்படியே இருந்துச்சு. என்னமோ ஆட்டம் கட்டுது. அது ஆட்டம் வேற எங்கேயோ போய் வச்சுக்க சொல்லு. என்கிட்ட வச்சுக்கிச்சு டங்கு வேற அந்து போயிடும்.
ஓவர் தெனாவட்டில் ஆடுறீங்களா? ஆமா, நாங்க கதகளி ஆடுறோம். வாவே கூட ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுவோம். மூஞ்சா பாரு, இங்க வந்து வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு வந்து மானத்தை வாங்கணும்னு இங்க வந்து உக்காந்துக்கிட்டு என்னமோ நாங்க ஆடுறோன்றியா? நீ ஆடுறியா நாங்க ஆடுறோம்? போய் கண்ணாடியில உன் மூஞ்ச பாரு. ஏய், நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எங்களையே அடிச்சு துரத்துறீங்களா?
என்னடி இவ, நம்ம என்னமோ அடிச்சு துரத்துற இவங்க தான் வாலண்டியா வந்து நம்ம வீட்டுல சண்டையை போட்டு அடி வாங்கிட்டு திரியறாளுங்க. என்னமோ நம்ம அடிக்கிறோம்ன்றாளுங்க. அன்னைக்கு நீயும் உன் மவளும் பேசின பேச்சுக்கும் என்னைய அந்த பேச்சு பேசி அவமானப்படுத்தினதுக்கும் என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் உங்க மேல அம்புட்டு வெறியில இருந்துச்சுங்க. நான் தான் போனா போது விடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா நீ இங்க வந்து ஆடும்போது அது ரெண்டு சும்மா இருக்குமா? பெத்த தாய்க்கு ஒண்ணுனா பிள்ளைங்க வந்து நிக்காமையா இருக்கும்? நீ மட்டும் எப்படி வந்து நின்னு ஆடுற அந்த மாதிரி தான்.
ஏ மொட்டை, உன் வீட்டுக்கு என் பிள்ளைய கட்டி கொடுத்து என் புள்ள வாழ்க்கை இப்படி ஆக்கிவிட்டல.
உன் புள்ள வாழ்க்கை நான் இப்படி ஆக்குறேனா? நான் ஆக்குனேனா நீ ஆக்குனேனான்னு உன் மனசாட்சி போய் கேளு. இந்த புள்ள வீட்டை விட்டு போனப்பயே என் பிள்ளையும் பையனும் பொண்ணு பார்க்க போனப்பயே உன் வீட்டுல வந்து எத்தனை தடவை கெஞ்சினேன். ரோட்ல பாக்குற இடத்துல எல்லாம் வந்து கெஞ்சினேன். எல்லா இடத்துலயும் என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அடிச்சு துரத்தாத குறைய துரத்துனீங்க. போதாத குறைக்கு தெருநாயை விட்டு கடிக்க விடுவேன்னு சொன்னேன். அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு உன் புள்ள வாழ்க்கைக்காக நான் போராடினேன். அப்பெல்லாம் ஊன்னு தலையாட்டிக்கிட்டு இப்ப வந்து இங்க ஆடுறியா? இப்ப என்னாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. உன் புள்ள வாழ்க்கை அதோ கதிதான். துண்டை தலையில போட்டுக்கிட்டு மூலையில போய் உட்காந்து ஒப்பாரி வைங்க. அதுதான் உங்களுக்கு எல்லாம் லாக்கி.
ஏ மாமியார் கிழவி, என்னையவே ஏத்தி விட்டு அடிக்க வச்சுட்டல. இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்ப பாரு. உன் வீட்டுக்கு வர மருமவ உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு ஊரு ஊரா துரத்த போது பாரு.
அப்ப கூட மிதிச்சா அது என் மருமக தானே, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்னைய பார்க்கலனாலும் என் பையனை பார்த்துச்சுன்னா அதுவே போதும். உன்ன மாதிரி ஆடாம இருந்தா எனக்கு அதுவே போதும்.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? கூட்டு சேர்ந்துக்கிட்டு எங்களை இவ்வளவு தூரம் பண்றீங்களா? யாருடா இவ? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ஓவரா சிலம்பிக்கிட்டு இருக்கா. இந்தா எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே, சோழி முடிஞ்சிரும் பாத்துக்க. போன போது வாயை மூடிக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தா ஓவரா ஆடுறேன். என் அம்மாவை அன்னைக்கு அசிங்கப்படுத்துனதுக்கே உங்க ரெண்டு பேத்தையும் இழுத்து போட்டு நாலு நங்கு நங்குன்னு வாயிலே மிதிச்சிருப்பேன். சரி போனா போது நான் பொறுமையா போனா ஓவரா ஆடுறேன். என்னைக்காவது ஒரு நாள் என் அம்மா மாமியார் குடும்பம்னு உன்னை ஏதாவது பண்ணியிருக்கா? இல்லை என் தம்பி தான் புருஷன்ற திமிர் காட்டியிருக்கானா? உன்னை அன்பா தானே பார்த்துக்கிட்டாங்க. உன் பேச்சை கேட்டுக்கிட்டு தானே என் தம்பி இருந்தான். உனக்கு ஒழுங்கா வாழ முடியல, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? ஏ ருக்கு, என் வாழ்க்கை இப்படி பண்ணிட்டல்ல, நீ அனுபவிப்படி. ஏண்டி இன்னமும் மாடி நான் சொல்றது உனக்கு புரியல? இல்ல மரமண்டையா இல்ல எரும மாடுவா நீ? சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு இன்னமும் புரிய மாட்டேங்குது. உன் வாழ்க்கையை நான் கெடுத்தனா இல்ல நீயா கெடுத்துக்கிட்டியா? ஒழுங்கா இருக்கிற இந்த மாதிரி குடும்பத்தை உனக்கு தாங்கிக்க முடியாம தூக்கி வீசிட்டு போனேன். இப்ப வந்து இங்க ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கேன், நான் தான் கெடுத்தேன் நான் தான் கெடுத்தேன்னு போய் ஊர் உலகத்துல கேளு, யார் உன் குடும்பத்தை கெடுத்தான்னு, உங்க அம்மாவா இல்ல நானானு ஊரே பார்த்து சொல்லும். என்னங்கடி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டீங்களா?
நாங்க என்னைக்கு பிரிஞ்சோம்? நாங்க ஒண்ணு சேர்றதுக்கு நாங்க எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கோம். நீங்க தான் நிமிஷத்துக்கு நிமிஷம் தினத்துக்கு தினம் ஒரு முகத்துக்கு முகமா மாறிக்கிட்டு இருக்கீங்க. உங்க திமிரு தெனாவட்டெல்லாம் வேற கிட்ட போய் வச்சுக்கோங்க, எங்க கிட்ட வச்சுக்காதீங்க. கொடுத்த டைவர்ஸ் கொடுத்ததுதான். இனிமே உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஒரு ஒட்டும் இல்ல உரமும் இல்ல. ஒழுங்கு மரியாதையா வந்து சைனை போட்டுக்கிட்டு உன் நகை நட்டெல்லாம் வாங்கிட்டு ஒழுங்கு மரியாதை கிளம்பி ஓடிடு. அதை விட்டுப்புட்டு இங்க வந்து ஆடிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைச்ச நீ வெறும் வாயால தான் சொன்ன நாயை விட்டு கடிக்க விடுவேன்னு. நான் உண்மையாலே துரத்தி விட்டுருவேன், தெரிஞ்சுக்க.
ஏய் அனுபவிப்பீங்கடி நீங்களாம். டேய் தம்பி, இவ்வளவு அடங்க மாட்டாளுகடா. இன்னும் 4 போடு போடு அந்த பஞ்சு மிட்டாய் தலைச்சுக்கு சேர்த்து, அப்பதான் இதுங்க ரெண்டு இங்க இருந்து ஓடும். இல்லையா இதுங்க ரெண்டு இப்படிதான் ஆட்டம் கட்டும்.
உங்க ரெண்டு பேத்தையும்.
வந்துடுடி உமா, ஓடிடுவோம், அடிச்சு கிடிச்சிட போறேன்.
எங்க வந்து யார்கிட்ட வந்து திமிரும் தெனாவட்டும் காட்டிக்கிட்டு இருக்க? இனிமே தாண்டி உன் வாழ்க்கையில கஷ்டகாலமே ஆரம்பிக்கும் போது இப்படியாப்பட்ட குடும்பத்தை தூக்கி வீசிட்டு தெனாவட்டு பண்ணல, உங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடுற ஆட்டத்துக்கு இனிமேதான் இருக்குது. அந்த கடவுள் பார்த்து உனக்கு கூலி கொடுக்க போறான். அப்பதான் என் அருமை என்னன்னு உனக்கு தெரியும். உன் அம்மா நல்லவளா நான் நல்லவளான்னு. அப்ப இந்த மாமியார் உனக்கு இருக்க மாட்டா. அப்ப நீ வருத்தப்படுவடி, வருத்தப்படுவ. என்னைக்காவது ஒரு நாள் என் கால்ல விழுந்து நீ அழுது கெஞ்சுவ. அதனால கூடிய சீக்கிரத்துல அமையணும்னு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன்.
சொல்லு நீ. நீயா? நீ எல்லாம் மனுஷனாடா இல்ல மனுஷனான்னு கேக்குறேன்.
இந்த ஆள் இப்ப நம்மள பார்த்தா பேசின மாதிரி இருந்துச்சு, உடனே இப்ப வேறங்கிட்ட பேசுற மாதிரி இருக்கிறது.
டேய், காசு வந்துருச்சுன்னு திமிருன்னு தனாவட்டி ஆகாதடா. உனக்கு பிச்சை போட்டது நான். இப்ப அந்த பிச்சையில தான் நீ வாழ்ற. உனக்கு ஞாபகம் இருக்கா இல்ல எல்லாம் மறந்துருச்சா?
இந்த ஆள் என்னையே தான் சொல்றான் போல இருக்கு.
ஏண்டா நீ இப்பதான்டா காசு பணத்தை பார்த்தவன். நான்லாம் ஆதி காலத்திலேயே காசு பணத்தை பார்த்தவன். என்னமோ 10 காசு கண்ணுல பார்த்துட்டானா வேலைக்கு போறானா, அதனால இந்த ஆட்டம் கட்டுற. இதெல்லாம் வேற கிட்டாவது வச்சுக்க. நான் நினைச்சேன்னு வச்சுக்க, எல்லாத்தையும் புடுங்கி விட்டுட்டு உன்னை நடுத்தருவுல கோமணத்தோட சுத்த விட முடியும். அது உனக்கு ஞாபகம் இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்க, பின்னாடி ரொம்ப அவதிப்படுவ. பகச்சுக்கிட்டு அப்புறம் இந்த உலகத்துல நீ வாழ முடியாது. அதை முதல்ல நீ ஞாபகம் வச்சுக்க.
இந்தா மாமா,
இந்தா ஒரு நிமிஷம் இருடா. சொல்லுங்க மாப்பிள்ள.
நீங்க போன்ல பேசிட்டு இருக்கீங்களா இல்ல என்னைய ஜாட பேசிட்டு இருக்கீங்களா?
எனக்கு எதுக்கு உங்களை ஜாட பேசணும்னு இருக்கு? நான் பேசணுன்றதா மூஞ்சுக்கு முன்னாடியே பேசுவேன். என் காசுல நீங்க பிச்சையில திங்கிறீங்கன்னு நான் எதுக்கு உங்களை ஜாட பேசணும்? எனக்கு என்ன தலையெழுத்து?
இங்க பாருங்க, நீங்க ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாம் உங்களுக்கு அனர்த்தம் தான் சொல்லி.
இது என் வீடு, நான் பேசுறேன் என் போன்ல. உங்களுக்கு ஏன் குத்துது குடையுது? ஏன் உங்களுக்கு சொல்றது சுருக்கு சுருக்குன்னு உங்களை குத்துதோ? அப்படி இருந்தா காதுல கேட்காத அளவுக்கு பஞ்ச வச்சு அடைச்சுக்கோங்க. முடிஞ்சா மூக்குலையும் வச்சு அடைச்சுக்கோங்க. அப்பதான் சுத்தமா ஒன்னும் கேட்காது.
என்னங்க
வந்துட்டாளா என்ன?
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? மாப்பிள்ளை கிட்ட என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? நானும் அங்க காய் வெட்டிட்டு உட்காந்து பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். நீங்க மாப்பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் ஜாட பேசுறத.
இந்தா நீ ஒருத்தியே போதுமே எல்லாத்துக்கும் சாவி கொடுக்கறதுக்கு. நான் பாட்டுக்கு போன் பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்ன? நீ பாட்டு கம்முன்னு வேலை வெட்டியை பார்க்க வேண்டியதானே?
ஐயே, இப்ப என்ன சண்டை வீட்ல?
இங்க பாருமா, நான் பாட்டுக்கு போன் பேசிக்கிட்டு இருக்கேன், உன் புருஷன் பாட்டுக்கு என்ன ஜாட பேசுறீங்கன்றாங்க. அதுக்கும் உங்க அம்மாவும் என்கிட்ட சண்டைக்கு வரா. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு, நீயே சொல்லு. என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நீ ஏன் வந்து பாரு, நான் போன் பேசுனா இல்ல உன் புருஷனை ஜாட பேசுனேன் நானு? வந்து பாருமா, அந்த போனை பாரு, நீயே வாங்கி பாரு.
இங்க பாரு பச்சைக்கிளி, உங்க அப்பா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்காரு, ஒழுங்கா இருக்க சொல்லு. இல்லையா அப்புறம் என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியது வந்துரும். அன்னைக்கு போட்டு உடைச்சது பத்தாதுன்னு மறுபடியும் ஆடுறாரு, அப்புறம் இன்னைக்கு எது உடையுன்னு தெரியாது.
ஆமா, அத நீங்க சொல்றீங்களா? நானும் போனா போதுன்னு தான் அமைதியா இருக்கேன். என் பையனே வீட்டை விட்டு போயிட்டான். இப்போ உங்களுக்கு அவனை தேடணுன்ற எண்ணம் இல்ல, இங்க இருந்து எங்க அப்பா கிட்ட ஆடணும் தான் இருக்கோ.
நம்ம பையனே இங்க இல்ல, அப்புறம் எதுக்கு நீ இங்க இருந்து ஆடிக்கிட்டு இருக்க? நீ இங்க கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம்.
இந்தா என் புள்ள எதுக்கு அங்க வரணும்? நீங்க தானே உங்க பையனை அது இதுன்னு சொல்லி அனுப்பி விட்டீங்க. இப்ப என்னமோ என் புள்ள மேல எல்லாத்தையும் பழிய போடுறீங்க.
ஏங்க, என்னால வர முடியாது. எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அவர் உடம்பு நல்லாயி அவர் கொஞ்சம் குணமாயி அவர் வேலை வெட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வருவேன்.
அப்படிதானே? நீ வரவே வேணாம், இங்கே இரு.
ஐயோ மாப்பிள்ள, ஏண்டி மாப்பிள்ள கோவிச்சுக்கிட்டு போறாருடி, கம்முனு போய் வேலை வெட்டிய பாருடி வீட்டுக்கு போய். மா நீ கம்முனு போமா. நில்லுங்க மாப்பிள்ள.
ஏமா நான் பாட்டுக்கு போன பேசிக்கிட்டு இருக்கேன், உன் புருஷன் பாட்டுக்கு என்கிட்ட ஆடுறாருமா?
எப்பா அவர் எதுக்குப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க? போனா போயிட்டு போட்டோம். அவருக்கு குத்தும் கொடையும் நம்ம ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. இவர் இருக்காருன்னு வாயை பொத்திக்கிட்டா இருக்க முடியும்?
இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படி சந்தோஷம்? சாப்பிடுப்பா.
இல்ல பாய்.
நீ சொன்னா கேட்க மாட்ட. அப்பாயி என் கையாலே ஊட்டி விடுறேன், சாப்பிடு. நல்லா சாப்பிடு சாப்பிடு. இம்புட்டு பசியை வச்சுக்கிட்டு சோறு வேண்டாம் வேண்டான்ற. இந்த வயசுல தான் நல்லா வல்லு வதக்கணும் வாங்கி சாப்பிடணும். இப்படி சாப்பாடு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா எங்க காலத்துல எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. குடும்பம்னா ஆயிரம் தாயா இருக்கும். எல்லாத்தையும் சலிச்சுக்கிட்டும் எல்லாத்துல இருந்து நம்ம வரணும்னா அதுக்கு கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இப்படி கஷ்டத்தை பார்த்து ஓடி வந்துகிட்டு இருந்தோம்னு வச்சுக்க ஒன்றும் காலம் தள்ள முடியாது. ஆனாலும் உன் அம்மாக்காரி ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்கா. அவ ஆட்டத்தெல்லாம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்க அப்பாயை அடக்க போறேன். அன்னைக்கு தெரியும் நான் யாரு எப்படிப்பட்டவன்னு. நாங்க ஒன்னா இருந்தா தான் உங்க அம்மாவுக்கு குத்துது கொடையுதுன்னு சொல்லி என்னை துரத்தி விட்டுட்டா. இப்ப என்ன நல்லா சந்தோஷமா எல்லாரும் வச்சு சாப்பிட்டு வச்சு இருக்க வேண்டித்தானே. அதுக்கு ஏன் அவளுக்கு இப்படி ஒரு அனத்தோனே தெரியல. எல்லா அனத்தத்துக்கும் ஒரு நாள் இருக்கு, அன்னைக்கு இருக்குது. புட்டிச்சு போட்டு நாலு மிதி மிதிச்சு அடங்குறியா அடங்குறியான்னு வாயிலே போட்டு மிதிக்கணும், அப்பதான் அடங்குவது. அது மட்டும் இல்லப்பா, உங்க தாத்தா இருக்கானே அந்த டோப்பா மண்டை, அந்த ஆளுக்கும் நாலு போடு மிதிச்சு துரத்தி விட்டா தான் திருந்துவது. இல்லையா இப்படிதான் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஐயோ தண்ணி எடுத்து வைக்கலையே. எம்மாடி மகா, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வாமா. ஓடு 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 ஓடு. உங்க அப்பா என்ன உன்னை நினைச்சிட்டு இருப்பான் போல இருக்கு.
என்னங்க அம்மாயி தண்ணி?
குடுமா, குடிப்பா, பொறுமையா குடி.
போதும் பாய்.
விக்கல் நின்றுச்சாப்பா?
இப்ப பரவாயில்ல பாய்.
இங்க பாரு சாமி, உங்க அப்பனோ உங்க அம்மாவோ அந்த அந்த தாத்தா அந்த ஆளோ யாராவது உனக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா ஃபோனே எடுக்காத, சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடு. அப்பதான் உன்னை காணோம் அப்படின்னா பதறுவாங்க. பதறி துடிச்சு அங்க இங்கே அலைவாங்கல்ல. கடைசியில இங்க வரும்போது அப்பதான் நாலு போடு நான் போட முடியும். சரியா தங்கம்?
சரி பாய்.
மருமவளே, இனிமே தான் இருக்குது இந்த மாமியாரோட ஆட்டம் உனக்கு.
மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள, அவங்க சொல்றதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க மாப்பிள்ள. அவங்க ரெண்டு பேத்துக்கு பைத்தியம் முடிச்சபடி அலையிறாங்க. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க மாப்பிள்ள.
விடுங்கத்த, அதனால என்ன? அவர் என்ன இன்னைக்கு நேத்தா பேசுறாரு? ஏதோ இப்பெல்லாம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்காரு. நடக்கட்டும் நடக்கட்டும், எல்லாம் எத்தனை நாளைக்குன்னு. அவ தான் அப்படி இருக்கான்றதுக்காக நானும் இப்படி இருக்க முடியாதுல்ல அத்தை. போயிட்டு பையனையும் தேடணும் வைக்கணும், எங்க போனா என்ன ஆனான்னு தெரியல. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். அதனால நான் போய் பார்த்தாதான் அத்தை என்ன ஏதுன்னு தெரியும். அதனால நான் போய் தான் ஆகணும்.
சரிங்க மாப்பிள்ள. சந்தோஷம் எங்க போனா என்ன பண்ணான்னு பார்த்துட்டு எனக்கு போன் பண்ணுங்க மாப்பிள்ள.
சரிங்க அத்தை. சரி பாருங்க, நான் வாரேன்.
சரிங்க மாப்பிள்ள. பாவம் இந்த மனுஷன் இந்த வீட்டுக்கு வந்து வாக்கப்பட்டு எம்பிட்டு கஷ்டப்படுறாரு. இந்த மனுஷன் பாட்டுக்கு அவர் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு குலதெய்வம் கோயில்ல போய் தேங்காய் அழுகுனதுல இருந்து வீட்டுல நடக்கிறது ஒன்றும் நல்லபடியாவே இல்லை. அவசகுணமாவே எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல அந்த பூசாரி கிட்ட போயிட்டு பரிகாரம் பண்ணி எதுக்கு எதுவும் கேட்கணும். இல்லைன்னா இது எங்கிட்டு போய் முடியும்னே தெரியாது. உயிருக்கு எதுவும் ஆபத்துனா என்ன பண்றது? முதல்ல இதுக்கான பரிகாரத்தை பண்ணியே ஆகணும்.
அங்க போய் அவளுகளை நடுத்தரவுல இழுத்து நாலு போடு போட்டு அசிங்கப்படுத்தலான்னு பார்த்தா அவளுக்கு நம்மள துணி துவைச்சு காய போடுற மாதிரி அந்த பெரட்டு பெரட்டி அனுப்பிட்டாளுகளே. ரொம்ப அசிங்கமா போச்சு.
அம்மா, இதுக்கு மேல என்னால நடக்க முடியலம்மா. தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்குமா.
என்னடி பொசுக்குன்னு உட்கார்ற? உன் கூட சேர்ந்து தானே நானும் வந்துகிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் என்ன உடம்பா இல்ல இரும்பா? வாடி போவோம்.
அம்மா, நேற்று காலையில சாப்பிட்டதுமா, இன்ன வரைக்கும் பச்சை தண்ணி கூட பல்லுல படல. ஐயோ, இதுக்கு மேல என்னால நான் வர கூட முடியாதும்மா.
என்னடி இப்படி பொசுக்குன்னு உசுர வாங்குற? கிளம்புடி போவோம்.
அம்மா இல்லைம்மா, இதுக்கு மேல என்னால ஒரு அடி எடுத்து வைக்க முடியாதும்மா. மயக்க மயக்கமா வரமா இருக்குமா.
அடியே அடியே, மயங்கி கியங்கி தொலைஞ்சிடாதடி. உன்னைய தூக்கிட்டு போற அளவுக்கு உன் பெத்தவளுக்கு உடம்புல தெம்புலடி. எந்திரிடி போவோம்.
அம்மா முடியலம்மா.
ஐயையோ, யாரோட ஆள் நடமாட்டமுமே இல்லாத இடத்துல வந்து நின்றாச்சு போல இருக்கே. இப்போ இவளுக்கு எப்படிதான் நான் தண்ணி கொடுக்கறது? ஐயோ, இப்போ எங்கிட்டு போறது, என்ன பண்றது ஒன்றும் புரியலையே. ஊருக்குள்ள போயிருந்தாலாவது எவ வீட்டையாவது கதவை தட்டினா தண்ணி கேட்டா கொடுப்பா. இங்கிட்டு எங்கன்னு போய் கேட்கறது? சுத்தியும் முத்தியும் காடால இருக்கு. இவ வேற எந்திரிக்கவும் மாட்டா. இப்போ என்ன பண்றது நானு? அந்த இடத்துல பம்பு செட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்பாடா, கடவுள் புண்ணியத்துல ஒரு பம்பு செட்டை நமக்குன்னே வச்சிருக்காங்க போல இருக்கே. சரி, இவளை இங்கேருந்து உருட்டிக்கிட்டு போவோம். அங்கே போய் தண்ணியை வயிற்று முழுக்க நிரப்பிக்கிட்டு போனோம்னா தான் உசுரை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா எங்கிட்டாவது பசி மயக்கத்தில் விழுந்து தான் கிடக்கணும். ஏ உமா, எந்திரடி, அங்கே பம்பு செட்டு இருக்கு, தண்ணியை அங்கே போய் குடிச்சிட்டு அப்படியே கிளம்புவோம்.
அம்மா என்னால முடியலம்மா, நீ வேணா தண்ணி கொண்டு வாம்மா.
அப்படியே என் வாயில நல்லா வந்துரும் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு வாடி. கையில பாத்திரம் இல்ல ஒண்ணும் இல்ல, தண்ணி கொண்டு வரணும். அங்கிருந்து இங்க வரத்துக்குள்ளே தண்ணி ஊத்தி போயிரும் கையில மோந்துட்டு வரத்துக்குள்ள. இவ பேசுற பாரு பேச்சு. எந்திரிச்சு வாடி.
ஐயோ முடியலம்மா.
எந்திரிச்சு வாடி. வாடி வாடி, இங்க பாருடி, தண்ணி தண்ணி தண்ணி. அடடடடா, தண்ணியை பார்க்கும்போதே அம்புட்டு ஆனந்தமா இருக்கே. வாடி, கையில அப்படியே ஒவ்வொரு முடக்க எடுத்து குடி. வா வா வா. அடடடடா, என்ன ருசியா இருக்குது. சோறு சாப்பிடாம இருக்கிறதுனால இந்த தண்ணி ருசியா தெரியுதா என்னமோ. அப்பா, இதையே குடிச்சு வயிற்று நரைச்சிடலாம் போல இருக்கே.
அவன் அவன் என்ன வேதனையில இருக்கான், இந்த அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஐயோ, எங்க அம்மாவுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா என்னன்னு ஒன்றும் புரியலையே.